சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். விளக்கம்: கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவர்களுக்கு இவ்வசனம் ஆசீர்வாதமாய் அமைந்துள்ளது. நாம் நம் கைகளால் உழைத்து அதனால் வரும் பலனை அனுபவிப்பதே நன்மையாயிருக்கும். அப்படி நாம் பிரயாசப்பட்டு சம்பாதித்ததை இன்னொருவன் பறித்து கொள்ள முடியாது. எனவே நம்மை சம்பாதிக்கிற கிருபையினால் நிறைத்த தேவனை ஸ்தோத்தரித்து நன்றி செலுத்துவோமாக. ஆமீன்.
Psalm chapter one twenty-eight, verse two. You shall eat the fruit of the labor of your hands. You shall be blessed, and it shall be well with you. Amen.